ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பரணியும் சண்முகமும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சந்தோஷத்தை கெடுக்க வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சவுந்தர பாண்டி திட்டம் போட்டுட்ருக்காரு. இன்னும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்திக்கும் இந்த மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் கட்டுற விஷயம் தெரிய வரப்போகுது. இன்னும் வைஜெயந்தியோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தி இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுங்களாட்டி என்னென்ன பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கட்ட விடாமல் வந்து வைஜெயந்தியோட திட்டம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவபாலனை போட்டு அடி அடின்னு அடித்து நொறுங்கிறாரு நம்ம சவுந்தரபாண்டி. ஏன்னு சொல்லி பார்த்தா அந்த மைக் ரெக்கார்டை வச்சு தான் நீ வந்து இப்படி ஏமாத்துறியா என்ன, ஏன்டா இப்படிலாம் ஏமாத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. சூடாமணியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்காக தான் இப்படி பண்ணோம், இதனால எந்த தப்பும் இல்லை, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொஞ்ச நாளாவது நீ அலர்னு இல்லை, உன்னை அலட்டி பார்க்குறதா என்னோட வேலையே அப்படின்னு சொல்லி தைரியமாக எடுத்து பேசுவார். இதை பார்த்தா வந்து சவுந்தரபாண்டி வந்துட்டு ஏன்டா என்னவே எடுத்து பேசிட்டியான்னு சொல்லிட்டு அடித்து நொறுக்கிடுவார். நீ இந்த வீட்டில் ஒரு செகண்ட் கூட இருக்கக்கூடாதுடா, இப்போ சொல்கிறேன், நீ இந்த வீட்டில் ஒரு செகண்ட் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்ன சொல்கிறது, நானே இந்த வீட்டை விட்டு போகலான் இருந்தேன், ஆனால் நீயே போக சொல்லிட்ட அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா இந்த வீட்டை விட்டு போனால் நீ எங்கடா போவா அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கேயோ போய்ப்பேன், ஆனால் இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் போய் இப்போ எங்கே வேணுமாலும் அப்படின்னு சொல்லும்போது, எங்கடா நீ போனால் வெறும் பையன் வீட்டுக்கு போவேன்னு சொல்லும்போது, ஆமாம் வெறும் பையன் வீட்டுக்கு தான் போகிறேன், அங்கே போய் பார்த்தா உன்னோட நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து வீரா சொல்கிறாங்க, நான் இல்லை அங்கெல்லாம் வரக்கூடாது, நான் இங்கே தான் இருக்கணும், இவர் இவ் நம்ம இவருக்கு சொந்தமாக தான் நம்மளுக்கு இந்த வீடு சொந்தம் தானே, கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீரா சொல்கிறாங்க. ஆனால் வந்து சிவபாலன் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை வீரா நீ வர முடியுமா முடியாதா, ஏன்னா வந்து இவர் வந்து இப்படிலாம் கேட்டார், நீ வர முடியுமா முடியாதுன்னு இல்லை சிவபாலா கொஞ்சம் பொறுமையாக யோசி, இவருக்கு இந்த வீட்டில் சொந்தம் இருந்தால் உனக்கும் தானே சொந்தம் இருக்கும், கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, இந்த வீட்டை விட்டு போயிட்டோம்னா அப்புறம் இவரோட ஆட்டம் வந்து அதிகமாயிரும், கண்டிப்பாக வந்து அப்படி பண்ணக்கூடாது, நம்ம இந்த வீட்டிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சிவபாலன் இருந்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், உன்னால் முடிஞ்சது நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ இந்த வீட்டில் இப்பயே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி பாக்கி பாக்கி இவன் இப்பயே இருக்கக்கூடாதுடி, இப்பயே இந்த இவன் இந்த வீட்டை விட்டு போய் ஆகணும்டி, இப்போ நான் சொல்கிறேன், இவன் இந்த வீட்டை விட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான சிவபாலன் வந்துட்டு இவரெல்லாம் திருந்தவே மாட்டார், கடைசி வரை இவரெல்லாம் திருந்தவே மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூடாமணியை பற்றி தான் பிரச்சனையே. ஏன்னா வந்து இசக்கி வச்சு வெளுத்து வாங்க போகிறாங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இசக்கி ஏண்டி பொய் சொல்லிட்டு தான் வந்து உன் அண்ணன் இவனோட வந்து உள்ளே வந்தீங்களா, அதானே பார்த்தேன், இப்படிலாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை எங்கள் அக்கா, அதெல்லாம் வந்து எப்படி நீங்களாம் செட்டப் பண்ணி தான் வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ நீங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி தான் இத்தனை ட்ராமாவா, இப்போயே இந்த வீட்டை விட்டு கிளம்பணும், இந்த நிமிஷமே வீட்டை விட்டு கிளம்பணும்னு சொல்ல போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இசக்கி பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு கிளம்பணும், நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.